அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போது நாம் வரைய போகிற வசிய முறை வந்து கொஞ்சம் வேகமாக வேலை செய்து வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. இது வந்து மிகவும் பழமையான ஒரு புத்தகத்திலேருந்து எடுக்கப்பட்டது. பழமையான புத்தகம்னாக்கா ஒரு இருநூறு ஆண்டுகள் பழமையான புத்தகம். அந்த புத்தகத்திலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வசிய முறை இது. இந்த வசிய முறையை நாங்கள் சோதனை ஓட்டத்தில் பலருக்கு செய்து கொடுத்தோம். அனைவருக்கும் வெற்றி கிடைத்தது. உங்களுக்கும் அந்த வெற்றி கனி கிடைக்க வேண்டும், நீங்கள் அந்த வெற்றி கனியை பறிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பதிவில் அந்த வசிய முறையை நாங்கள் பயன்படுத்த போகிறோம். அதாவது வரைஞ்சி காமிக்க போகிறேன். அது நான் வரைகிற மாதிரியே நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. தோல்வியை தராத வெற்றியை மட்டும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. இதற்குண்டான நாள் பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் வரையலாம். ஆனால் இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் வரைந்தால் நல்லாயிருக்கும், நல்ல பலனாக தரும். இரவு எட்டு மணிக்கு மேலே ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பேனா அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பர் வந்து யூஸ் பண்ண பேப்பர், கிழிஞ்ச பேப்பர், அழுக்கு படிந்த பேப்பர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி சுத்தமான பேப்பர், பயன்படாத பேப்பரை பயன்படுத்துங்க. நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை நீங்கள் அதில் வரைங்க. நான் எப்படி எண்களை ஃபில் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சப்பறம் இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டேனே பண்ணலாமான்னு கவலைப்படாதீங்க, பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. வீக் டேஸில் இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் இதை வரையணும். இப்போ ஸ்க்ரீனில் வரைய போகிற இந்த எந்திரத்தை நான் எப்படி வரைஞ்சி காமிக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் ஒயிட் கலர் பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. ரகசியமாக பண்ணுங்கள், யாரையும் கூட சேர்த்து உட்கார வச்சு பண்ணாதீங்க. பாதியில் எந்திரிக்கிறதோ ஃபோனில் பேசுகிறதோ மற்றவங்ககிட்ட பேசுகிறதோ கூடாது, பலன் தராது. ஒரு நிமிட வேலை தான், ஒரு நிமிடம் கூட அதிகம், முப்பது வினாடிகள் தான் ஆகும். டக்குன்னு வரைஞ்சி முடிச்சுட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒன்பது கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. எழுநூற்றி எண்பத்தி ஆறு முதல்ல போடுங்க. இங்கே வந்து ஒன்று போடுங்க, இங்கே மூன்று, இங்கே ஐந்து, இங்கே வந்து ஏழு. ஒன்று மூன்று ஐந்து ஏழு.
இரண்டு நான்கு ஆறு எட்டு இப்படி ஃபில் பண்ணி முடிச்சப்புறம் நடுவில் ஒன்பது போடணும். போட்டு முடிச்சப்புறம் கீழே பெயர்கள் போடணும். இந்த இடத்துல வந்து உங்கள் பெயர் போடுங்க. உங்கள் பெயர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. இங்கே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. அம்மா பெயர் தெரியலனாக்கா பின்னாடி நான் எழுதி காமிக்கிறேன், ஹவ்வா அப்படின்னு எழுதுங்க. நிறைய பேருக்கு இந்த குழப்பம் இருக்குது, அம்மா பேர் தெரியலையே என்ன பண்ணுறதுன்னு. ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இந்த எந்திரத்துக்கு நடுவில் ஒரு கால் ஸ்பூனோ அரை ஸ்பூனோ சர்க்கரையை போட்டு மடிச்சிருங்க. சர்க்கரை கீழே சிந்தாதவாறு மடித்து டேப் போட்டோ நூல் கன்றாலோ சுற்றி இதை வந்து உங்கள் ஊரில் ஓடுற தண்ணியோ குளமோ கிணறோ இருந்தால் அதுக்குள்ளே போட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் இதை புதைக்கலாம். ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணி தான் தீரணும். இதில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள், நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணுறதுனால சில பேருக்கு வெளியே போக முடியாத சூழ்நிலை உருவாகலாம். பிரச்சனை இல்லை. மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் எதை குளத்துலையோ கிணத்துலையோ போடலாம் அல்லது புதைக்கலாம். அன்று இரவு வைத்துக்கொள்ள நினைப்பவர்கள் தலைகா தலையணைக்கு கீழே வைத்து படுத்தால் நன்றாக இருக்கும். உங்கள் தலைகாணி கீழே வச்சு படுங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சு இதை கொண்டு போய் வெளியே கொண்டு போய் குளத்துலையோ கிணத்துலையோ ஓடுற தண்ணியிலையோ போடலாம் அல்லது புதைக்கலாம். மிகவும் அற்புதமாக வேலை செய்து நல்ல பலனை தரக்கூடிய இந்த வசியமுறையை கையாளுங்க. வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.